தூத்துக்குடியில் பக்ரீத் திருநாளை முன்னிட்டு லூர்தம்மாள்புரம் தவ்ஹீத் ஜமாத் அமைப்பைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் உலகில் அன்பு சகோதரத்துவம் வேண்டி மஸ்ஜிதுர் ரஹ்மான் தொழுகை திடலில் சிறப்பு தொழுகை. நூற்றுக்கணக்கான ஆண் பெண் இஸ்லாமியர்கள் பங்கேற்பு.
الرحيم. نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. غير المغضوب عليهم. آمين. الأعلى الذي خلق إلا ما شاء.
இறை தூதர் இப்ராஹிமின் தியாகத்தை போற்றும் வகையில் கொண்டாடப்படுவது தியாகத் திருநாளாம் பக்ரீத் பண்டிகை. ஹஜ் பெருநாள் என்றும் இந்த பக்ரீத் பண்டிகையானது அழைக்கப்படுகின்றது. இந்த பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தூத்துக்குடி லூர்தம்மாள்புரத்தில் உள்ள மஸ்ஜிதுர் ரஹ்மான் தவ்ஹீத் ஜமாத் தொழுகை திடலில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் நூற்றுக்கணக்கான ஆண் பெண் இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு உலகம் முழுவதும் அன்பு சகோதரத்துவம் உலக அமைதி வேண்டியும் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தொழுகைக்கு பின்பு ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள் தங்கள் வீடுகளுக்கு சென்று ஆடுகளை பலியிட்டு குர்பானி வழங்கி இதில் ஒரு பகுதியை ஏழைகளுக்கு தர்மம் செய்து வருகின்றனர்.
من تزكى وذكر موسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر.
இஸ்லாமியர்களுக்கு இரண்டு நாட்கள் பெரும் நாட்களாக இருக்கிறது. ஒன்று ஈதுல் அல்ஹா, மற்றொன்று ஈதுல் ஃபித்ர். ஒன்று நோன்பு பெருநாள், மற்றொன்று ஹஜ்ஜு பெருநாள். உலகம் முழுக்க இன்று ஹஜ்ஜு பெருநாள் இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படுகிறது. ஹஜ்ஜு பெருநாள் என்பது தியாகத்தை உலக மக்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தினமாக இருக்கிறது. இறை தூதர் இப்ராஹிம் அவர்கள் தனது மகனை அறுத்து பலியிட வேண்டும் என்று இறைவன் கட்டளையிடும்போது அதை மறுக்காமல் தந்தையும் மகன் இஸ்மாயிலும் அதற்கு தயாரான போது அதனுடைய தியாகத்தை அர்ப்பணிப்பை இறைவன் உணர்ந்து நல்ல அடியார்கள் இப்ராஹிம், இஸ்மாயில் என்று அதை தவிர்த்து குர்பானி என்று ஆடுகளை பலியிடுவதற்கு அறுப்பதற்கு கட்டளையிடுகிறான். வாழ்க்கையில் மனிதர்கள் மக்கள் தியாகத்தோடு அர்ப்பணிப்போடு உலக மக்களோடு சகோதரத்துவத்தோடு சமூக நல்லிணக்கத்தோடு ஒருவருக்கொருவர் அன்போடு கொடுக்கல் வாங்கலோடு ஈகை குணத்தோடு வாழ வேண்டும் என்று இறைவன் கட்டளையிடுகிறான். இறைவனுடைய கட்டளையை அப்படியே ஏற்று இறை தூதர்கள் நடந்திருக்கிறார்கள். அதை பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்களும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். உலகிலே அதிகமாக விமர்சிக்கப்படுகிற, பொய்யாக பரப்பப்படுகிற, அவதூறு செய்யப்படக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருந்தும் கூட உலகத்திலே பெருவாரியாக பெரும் மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வருவதை நாம் பார்க்கிறோம். உலக மக்கள் அனைவருக்கும் இந்த நாளிலே பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தூத்துக்குடி மஸ்ஜித் ரஹ்மான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.